உங்கள் தர்ஷன் டிவியின் வணக்கங்கள்.
ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. உமாலிங்கன சங்கராந்த குச்சகங்கணமுத்ரிதம் லிங்கம் ஏகாம்பிரநாதஸ்ய சைகதம் சமுபாஸ்மஹே. ஆலந்தான் நுகந்த முது செய்தானே ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதுமுடையானே சிந்திப்பாரவர் சிந்தையுலானே ஏலவார் குழலால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப்பெற்ற காலகாலனை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. Kanchipuram த்தின் நாயகனாக விளங்கக்கூடிய பஞ்சபூத ஸ்தலங்களில் முதன்மை ஸ்தலமான பூமி ஸ்தலத்தின் நாயகன் காஞ்சி காமாட்சி அம்மை ஏலவாறு கோழை அம்மை உடனமர் அருள்மிகு ekambaranathar ஆலயம் வெகு சிறப்பாக திருப்பணிகள் எல்லாம் நிறைவுற்று இப்பொழுது கும்பாபிஷேக சமயத்தை அடைந்துள்ளோம். ஆலய மகா கும்பாபிஷேக வைபவமானது வருகின்ற 8/12/25 தமிழ் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை 22 திங்கட்கிழமை காலை 5:30 மணிக்கு மேல் 7 மணிக்குள்ளாக சிறப்பாக நடைபெற உள்ளது. கும்பாபிஷேகத்தின் யாக வேள்விகள் எல்லாம் 4/12/25 வியாழக்கிழமை காலை சுமார் 8 மணி அளவிலே அனுக்ஞை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், கோபூஜை, தன பூஜை, தீர்த்த சங்கிரகணம் ஆகிய நிகழ்ச்சிகள் 4ஆம் தேதி காலை நடைபெற்று அன்று மாலை மிருத்து சங்கிரகணம். ஒரு யாகசாலை நடக்குதுன்னா பாலிகை முளையிடுவாங்க. அதற்கு முறைப்படி மண் பூஜை பண்ணி எடுக்கிறது மிருத் சங்கிரகணம். மிருத்துனா மணல், சங்கிரகணம்னா எடுக்கிறது, அது கிரகிச்சுக்கிறது, அதுக்கு பேர் மிருத் சங்கிரகணம்னு பேர். அந்த மிருத் சங்கிரகண பூஜை, பிரவேச பலி அப்படின்னு ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. பிரவேச பலின்னா 8 திக்குக்கும் 8 துர்தேவதைகள்லாம் வாசம் பண்ணிட்டுருக்கா, எல்லா இடத்துலையும் இருப்பா திக்கில். அந்த துர்தேவதைகளுக்கெல்லாம் முறைப்படி அன்னம் பலி, பூசணி பலி போன்ற பலி திரவியங்களெல்லாம் பலி கொடுத்து அந்த 8 திக்கிலையும் இந்திரன், அக்னி, யமன், நிருத்தி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் சொல்லி இந்த லோகத்தை 8 திக்கில் இருந்து காக்கக்கூடிய திக்பாலகர்களை முறைப்படி ஆவாகனம் பண்ணுவா கோவிலை சுற்றி 8 இடத்துல. அதுக்கு பேர் பிரவேச பலின்னு பேர். அதன் பிறகு ரக்ஷோகணம் அப்படின்ற ஹோமம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஹோமம். முறைப்படி அந்த துர்தேவதைகளுக்கு பலி கொடுக்குறோம். அப்படியே அவள் சொல் பேச்சு அவன் நல்லவாள நான் சொன்னவனே கேட்குறதுக்கு. ஆகையினால் முறைப்படி சொல்லி போகலைன்னா அடுத்து ரக்ஷோகணம்னு ரொம்ப ரொம்ப கொஞ்சம் உக்ரமாக நம்ம வந்து அந்த குருக்கள் ஆச்சாரியர் வந்து ஹோமம் பண்ணி போனையா போனையான்னு சொல்லி உக்ரமாக அவளை அந்த இடத்துலேருந்து கலப்புறது. அது வந்து ரக்ஷோக்ன ஹோமம்னு பேர். அதன் பிறகு வாஸ்து சாந்தி என்கிற ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சி. ரொம்ப வாஸ்து தேவதைகள், வாஸ்து தேவதை மொத்தம் எத்தனை பேர் வாசம் பண்ணுறான்னா 53 வாஸ்து தேவதைகள் இருக்கா. அவன் 53 பேரும் 8 8 64 கட்டம், செஸ் போர்டு மாதிரி கட்டம் போடுவாள். நெல்லில் அந்த அரிசியில் தானியங்களில் மண்டலம் போட்டு அந்த 64 கட்டத்தில் 53 தேவதைகளை ஆவாகனம் பண்ணி அவளுக்கு அன்னம், அவளுக்கெல்லாம் அன்னம் பலி, பூசணி பலியெல்லாம் கொடுத்து இந்த வாஸ்து தேவதைகளுக்கு பிரீத்தி பண்ணுறது. இந்த வாஸ்து புருஷன் அப்படிங்கிறவர் வந்து ஒவ்வொரு ஒரு தோராயமாக ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு திக்கிலேருந்து இன்னொரு திக்கில் எழுந்து படுப்பார். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா புரட்டாசி, ஐப்பசி, கார்த்தி இந்த 3 மாதம் வந்து வாஸ்து புருஷன் வந்து கிழக்கு தலை வச்சு படுத்துட்டு இருப்பார். புரட்டாசி, ஐப்பசி, கார்த்தி முடிஞ்சுடுத்தா மார்கழி, தை, மாசி வந்து தெற்க தலை வச்சு படுத்துட்டு இருப்பார் வாஸ்து புருஷன். புரட்டாசி, ஐப்பசி, கார்த்தி, மார்கழி, தை, மாசி முடிஞ்சுடுத்துனா பங்குனி, சித்திரை, வைகாசி ஆகிய 3 மாதம் மேற்க தலை வச்சு படுத்துட்டு இருப்பார். ஆனி, ஆடி, ஆவணி வடக்க தலை வச்சு படுத்துட்டு இருப்பார் இந்த வாஸ்து புருஷனானவர். இந்த வாஸ்து புருஷன் படுத்துட்டு இருப்பார், எப்பவும் தூங்கிட்டே இருப்பார். எழுந்து அவர் பல்லு தேய்ச்சிட்டு அந்த வெத்தலை பாக்கு போடுற நேரம் தான் வாஸ்து நேரம்ன்ற பேர். இந்த கேலண்டர்லாம் போடுவாங்க, ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை, 2.5 மாதத்துக்கு ஒரு முறை. இந்த வாஸ்து புருஷன் வந்து வாஸ்து நாள்னு போடுவாங்க. அதில் வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, நம்ம பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் கட்ட ஆரம்பிக்கும் பொழுது அந்த வாஸ்து நேரத்தில் ஆரம்பித்தோன்னா சட்டுன்னு முடியுங்கிறதுக்காக. இந்த வாஸ்து நேரங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, அந்த வாஸ்து புருஷன் எழுந்து பல்லு தேய்ச்சிட்டு வாஸ்து வெத்தலை பாக்கு போட்டு திரும்பி படுக்கிற நேரம் தான் அந்த வாஸ்து நேரங்கிறது. அந்த வாஸ்து தேவதைகளுக்கு பிரீத்தி பண்ணுறது வாஸ்து சாந்தி. இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் 4ஆம் தேதி ஒரு நாள் பூர்ணமாக நடக்கும்.
இந்நிகழ்ச்சிகள் அனைத்தும் உங்கள் Dharsan TV மற்றும் kanchi dharsan tv YouTube சேனலில் நேரலையில் காண தவறாதீர்கள்.